பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுடைய அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா. ஆனா இப்போ இந்த டீலிமிட்டேஷன் இந்த பிரச்சனை பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. தொகுதி மறுவரை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட எண்ணிக்கை குறைக்க போறேன் அப்படின்னு சொல்லி பாஜக அடுத்த கட்ட ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தணும்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா நீங்க நியூஸ் 18 CNNக்கு நீங்க ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தீங்க ஒரு விவாத நிகழ்ச்சியில. அந்த விவாத நிகழ்ச்சியில என்னதான் நடந்துச்சுண்ணே?
ஆக்சுவலா நியூஸ் 18 cnn தொலைக்காட்சி, அதுபோல ரீபப்ளிக், டைம்ஸ் now உள்ளிட்ட ஆங்கில ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்திய லெவலில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள் வந்து கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ்நாடு அரசை பற்றியும் திமுக அரசை குறித்தும் குறிப்பாக தமிழர்களை குறித்தும் திட்டமிட்டு பொய்யான, வதந்தியான, அவதூறான கருத்துக்களை பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். நான் எல்லாம் பார்த்து கொண்டே வந்தேன். என்னன்னா, அதாவது தமிழர்கள், குறிப்பா தமிழ்நாடு ஸ்டாலின் அரசு இந்திய இறையாண்மைக்கு எதிரான அரசு, இவர்கள் தமிழர்கள் இந்தியை எதிர்க்கக்கூடியவர்கள், மூர்க்கத்தனமாக எதிர்ப்பவர்கள், தேசிய நீரோட்டத்துல வந்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கலக்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் வந்து தமிழர்களை அடித்து துவைக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தோம்.
என்னன்னு பரப்புறாங்கண்ணா?
ஏன்னா தமிழ்நாட்டுல அந்த விஷயம்லாம் உள்ள வரல. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழர்களும் எல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, சர்வதேச அளவில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த செய்தி ஊடகங்கள் தமிழுக்கு எதிராகவும், தமிழ்நாட்டுக்கு எதிராகவும், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எதிராகவும், தமிழர்களுக்கு எதிராகவும் கருத்து சொல்லும்போது மற்ற மற்ற மாநிலங்கள்ல கல்கட்டா, டெல்லி, மும்பை போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பிக்சர் போகும்? அப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வதந்திகளை வந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நல்வாய்ப்பாக
இல்ல இப்போ ஒரு வாரமா அவங்க இந்த மாதிரி செய்திகள் தமிழுக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிராக ஒரு வாரமா செய்தி போடுறாங்கன்னா, அப்ப இங்க அமித்ஷா வந்து திமுக கண்டிச்சு பேசினாரு, இவங்க பிரிவினை பேசுறாங்க அப்படின்னு. அமித்ஷாவோட பேச்சுக்கு பிறகு இது நடக்குதோ?
அமித்ஷா பேச்சுக்கு பிறகு ஓவர் ஆகிவிட்டது. அமித்ஷாவை வந்து கோயம்புத்தூர்ல 5ஆம் தேதி பேசிவிட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா ஹோம் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டுக்கே சென்று வாக்குறுதி சொல்கிறார். எப்படிப்பட்ட வாக்குறுதி? அவர் வந்து அமித்ஷா சொன்னாராம். அதாவது அந்த இதை நான் கட்டிங் வச்சிருக்கிறேன். என்ன பேசிட்டாருன்னா வந்து there will be no என்னது The southern state would not lose even a single seat after delimitation. அதாவது southern states would not lose even a single seat after delimitation. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல அந்த டீலிமிட்டேஷன் சொல்லக்கூடிய மறுவரை பரிசீலனை செய்த பிறகு ஒரு சீட்டு கூட உங்களுக்கு குறையாதுன்னு சொல்லிவிட்டு, also this is the promise given by the Prime Minister Narendra மோடின்னு சொல்றாரு. சொல்லிட்டு போனார். எங்க நம்ம கோயம்புத்தூர்ல. அது கூட annamalai எந்திரிச்சு அதை எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணாரு, டிரான்ஸ்லேஷன் கூட பண்ணா நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப நரேந்திர மோடி வந்து என்ன செய்றாரு, மோடி பிரதமர் உங்களுக்கு வாக்கு தர்றான்னு சொல்றாங்க. நம்ம அதுதான் கேட்கிறோம், பிரதமர் மோடி வாக்கு தர்றதா நாங்க கூட கொஞ்சம் பயப்படுறோம், கூட கொஞ்சம் சந்தேகப்படுறோம். ஏன்? Burn me alive if I am wrong, give me 50 days time period to eradicate black money சொன்னாரா இல்லையா? அதாவது கருப்பும் பணத்தை நான் மீட்டு கொண்டு வருகிறேன், எனக்கு 50 நாட்களுக்கு அவகாசம் தாங்க, நான் செய்யலன்னா என்ன வந்து உயிரோடு எரித்து கொள்ளுங்கள் சொன்னாரா இல்லையா? இப்படிலாம் பேசக்கூடியதான் பிரதமர். ஆக நம்ம என்ன சொல்றோம், டீலிமிட்டேஷன்ஸ் ப்ராசஸ் வந்து நீங்க இப்போ மக்கள் பாப்புலேஷன் சென்சஸை வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்கள், அதாவது சதர்ன் ஸ்டேட் நாம தான் வந்து பெட்டர் பெர்ஃபார்மரா ஃபேமிலி பிளானிங் 1971ல இருந்து அந்த அந்த திட்டமிடப்பட்ட அந்த மக்கள் தொகையுடைய குறைப்பு நடவடிக்கை இருக்குல்ல, அதுல மிக நேர்த்தியா செயல்பட்டு தமிழ்நாடு ஒண்ணு. அதனால தான் நம்ம வந்து மக்கள்
இல்ல அந்த டீலிமிட்டேஷன்னா என்னன்றது பார்வையாளர்கள் கொஞ்சம் எளிமையா கொஞ்சம் சொல்லுங்க. டீலிமிட்டேஷன் மூலமா என்ன கொண்டு வராங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆக்சுவலா டீலிமிட்டேஷன்னா மறுவரைங்க. 1976ல இந்திரா காந்தி பீரியட்ல இது மாதிரியான ஒரு மறுவரை செய்யும் போது 71ல செய்யும் போது அதோட நம்ம நிறுத்திக் கொள்வோம். அப்ப 45 கோடி மக்கள் வந்து மக்கள் தொகை இருந்தது எங்க இந்திய நாட்டுல. அப்ப 543 சீட்டு தான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக 543 பேர் என்று வரையறுத்தார்கள். வரையறுத்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா 76லயே அதை ஃப்ரீஸ் பண்றாங்க. யார்? இந்திரா காந்தி வந்து அடுத்த 25 இயர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுவோம், 25 வருஷத்துக்கு ஃபேமிலி பிளான்லாம் கொண்டு வருவோம். இதை வந்து இந்த 543 நம்ம என்ன செய்யணும், ஆல்டர் பண்ண வேணாம்னு சொல்றாங்க. எப்படி வந்து நமக்கு 39 தொகுதி கிடைச்சிச்சுன்னு சொன்னா, நம்ம அன்றைக்கு இருந்த 3.5 கோடி 4 கோடி மக்களா இருந்தோமே, அப்போ வந்து ஒரு தொகுதிக்கு 10 லட்சம், ஒரு தொகுதிக்கு 11 லட்சம் அப்படிங்கிற ஒரு நிர்ணயத்துல நமக்கு வந்து என்ன செஞ்சுச்சு, ஒரு 39 தொகுதியை பிரிச்சு தந்தாங்க. அப்போ ஒரு சற்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு 4 கோடி மக்கள் வந்து நமக்கு வருது தமிழ்நாட்டுல அன்னைக்கு. அதன் பிறகு ஃபேமிலி பிளானிங், மக்கள் தொகையை வழியா கட்டுப்படுத்துறோம், ஃபேமிலி பிளானிங் பண்றோம், கருத்தடைகளை அந்த நிறைய விஷயங்கள் வந்துச்சு இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா நாம சரியா நடந்துக்கிட்டோம் தமிழ்நாடு. ஆனா உத்தரப்பிரதேசம், பீகார், உத்தரகாண்டு, மகாராஷ்டிரா, இந்த மத்திய பிரதேசம்லாம் பாத்தீங்கன்னா தாறுமாறா மக்கள் தொகை பெருகி விட்டது.
2000
இல்ல, ஆனா மோடி வந்து முஸ்லீம்கள் மட்டும்தான் அதிகமா புள்ள பத்துக்கிறாங்கன்னு சொன்னாரு.
அதாவது அவரும் காழ்ப்புணர்ச்சியில சொல்றாரு, முஸ்லீம்கள் நல்லா வந்து திடகாத்திரமா இருக்கிறாங்க, தப்பு செய்யாம கரெக்டா இருக்கிறாங்க, இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துறது, அந்த விபச்சாரத்தை பக்கம் நெருங்காதேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான குடிப்பழக்கம் வந்து அறவே ஒழித்திருக்கிற மார்க்கம் இஸ்லாம். அதனால வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா மார்க் அடிப்படையில இந்த விஷயங்களுக்கு தான் தடை இருக்கிறதுனால நிச்சயமாக அதிகமாக குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இருந்தானா இல்ல. உண்மையிலேயே வந்து முஸ்லீமுடைய விகிதாச்சாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா மோடி சொல்ற ரேட்ல எல்லாம் இல்ல. யாருங்க குழந்தை பிறந்திருக்கா, உங்களுக்கு எத்தனை குழந்தை, எனக்கு எத்தனை குழந்தை, பாத்தீங்கன்னா குழந்தை பெறதுல ஒரு மேட்டரே கிடையாதுன்னு வைங்களேன். அந்த விகிதாச்சாரத்துல பார்த்தீங்கன்னாலும் மோடி சொல்றது தவறு. இப்ப பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ 2001 இதே பிரச்சனை வருது. அப்போ வந்து யார் இருக்கிறார்? வாஜ்பாய் அவர்கள் வந்து பிரதமராக இருக்கிறார். வாஜ்பாய் அவர்கள் என்ன சொல்றாரு? வேண்டாம், ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல, இந்த மாதிரி நார்த்தன் ஸ்டேட்ல வடக்கு மாநிலங்கள் வந்து இந்த ஃபேமிலி பிளானிங்கை சரியா பண்ணல, தாறுமாறா வந்து மக்கள் தொகை இதுல இருக்கு, அதனால வந்து இன்னொரு 25 இயர்ஸ் என்ன செஞ்சிருவோம், இந்த 543 சீட்டுங்கிறத வந்து நம்ம மாற்றம் செய்ய வேண்டாம் என்று முடிவு செஞ்சுட்டாங்க. இப்ப 2026 வந்து இப்ப என்ன செய்யணும், இப்ப திரும்ப ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இப்போது பார்த்தாலும் என்ன வருதுன்னா தமிழ்நாட்டை விட, கேரளாவை விட, கர்நாடகாவை விட, ஆந்திராவை விட, தெலுங்கானாவை விட உத்தரப்பிரதேச, பீகார், அந்த கவு பெல்ட்னு சொல்ற அந்த மாநிலங்கள் இருக்கு இல்லையா, நார்த்தன் ஸ்டேட், அவங்க வந்து அதிகமான மக்கள் தொகையா இருக்கிறாங்க. அப்ப மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில நீங்க சீட் அலோகேட் பண்ணீங்கன்னா, இப்போ இன்னைக்கு அந்த அந்த டேட்டா பாருங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கு 8 குறைஞ்சு போகும், 39 இருக்கு 31 தான் வரும். ஆந்திராக்கு 42 இருக்கு 34 ஆயிரும், அங்கே 8 குறைஞ்சு போகும். கேரளால 20 இருக்கு 12 தான் வரும். வெஸ்ட் பெங்கால்ல 42 இருக்கு 38, 4 குறைஞ்சிரும். ஆனா அதே டைம்ல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல 80 சீட் இருக்கு லோக்சபா தொகுதிகள், 91 ஆகும், 11 சீட்டு கூட போயிருவாங்க. பீகார் 40 இருக்குது, 50 சீட்டு, 10 சீட்டு மேல ஏறி போயிருவாங்க. ராஜஸ்தான் 25 இருக்கிறது, 31 ஆயிரம், 6 சீட்டு மேல ஏறி போயிருவாங்க. மத்திய பிரதேசம் 29, 33 ஆயிருவாங்க. இப்ப இந்த கவு பெல்ட்ல உள்ள எல்லாமே பாத்தீங்கன்னா இது குறைஞ்சபட்ச கணக்கு. இன்னொரு கணக்குன்னு பார்த்தா இந்த 4 அந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலமே போதும் ஆட்சி அமைக்கிறதுக்கு. அப்ப இந்த சூழ்ச்சமத்தை புரிந்து கொண்ட காரணத்தால் தான் நம்ம என்ன செய்யணும், இது வந்து சரியில்லை, இதை உட்கார்ந்து பேசுவோம்.
இல்ல, இப்போ தென்னிந்தியாவில பாஜகவால ஜெயிக்க முடியல, பாஜகவால எதுவுமே பண்ண முடியலன்னு தென்னிந்தியாவுடைய ஒட்டுமொத்தமா ஓரங்கட்டி நம்ம வடக்க மட்டும் வச்சு அரசியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டமா இருக்குமோ?
கரெக்டான கேள்வி நீங்க கேட்கிறீங்க. இதுதான் என் அப்பன் குதிரைக்குள் இல்லைங்கிறது சொல்லி மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் இந்த பிஜேபிக்காரங்க ஏன் இந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்றாங்கன்னா அப்படி இருக்குமோ என்று நாம் அச்சப்படுகிறோம். எனவே தான் நம்ம என்ன சொல்றோம், நாங்க ஃபேமிலி பிளானிங் பண்ணதுனால குறைவாக இருக்கிறோம். இருந்தாலும் நாங்க தான் ப்ரொடக்ஷன்ல ஃபர்ஸ்டா இருக்கிறோம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் டாக்ஸ் பேயர். இந்த இந்தியா நாட்டுல பாத்தீங்கன்னா அதிகமான வரி செலுத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது. அதிகமான ஜிடிபியில மக்கள் அந்த வளர்ச்சியில, நாட்டுடைய வளர்ச்சியில பங்கு கொள்ளக்கூடிய மாநிலம் நம்பர் 1 நம்பர் 2 நாம தான் இருக்கோம், மகாராஷ்டிராக்கு அடுத்து. இந்த அடிப்படையில நீ என்ன செய்யணும்னா எங்களுக்கு டபுளால தரணும். மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துனதுக்காக எங்களுக்கு மேல பழியாது, எங்களுக்கு என்ன செய்யணும், ரிவார்டு தர வேண்டும். இதான் நம்முடைய கோரிக்கையா இருக்கிறது. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒத்த கருத்துக்கு எல்லா சர்வ கட்சியும் கொண்டு வந்துட்டார். மீட்டிங் போட்டு உட்கார்ந்து சர்வ கட்சி மீட்டிங்ல ஒட்டுமொத்தமா அதிமுகவே சரி கண்டதுங்க, ஆமா இது தப்பு அப்படின்னு சொல்கிறது. அது போல பாத்தீங்கன்னா பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சியிலுமே ஒரு அணிக்கு வந்துட்டாங்க. இந்தியா கூட்டணி எல்லாமே ஒரு அணிக்கு வந்துட்டாங்க. குறிப்பா அவங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுல முன்னணியில நிக்கிறது. இதை பொறுக்காம ஸ்டாலின் வந்து என்ன செய்யறாரு, சீமான் கலந்து கொள்ளவில்லை, ஆனா என்ன செஞ்சாரு, இதை ஆதரவு கேட்கிறார், இது தவறு என்று சொல்கிறார்.
சீமான் அண்ணா கலந்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
இந்த ஹிந்தி இம்போசிஷனையும் இந்த டீலிமிட்டேஷன் தப்புன்னு ஓப்பன் நினைச்சிட்டாரு, அடிச்சிட்டாரு. இதுல சரி வராது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உள்ளதுதானே. அது திமுகவுக்கு அவருக்குள்ள ஈக்குவலா தான் அவர் போகவில்லையே தவிர கருத்துல உடன்படுறாரு. பாஜக தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ annamalai கூட சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்துட்டு வந்து அங்க cnn, அங்க டைம்ஸ் now, Republic டிவில பெரிய ஃபோக்கஸ் பண்றாங்க. annamalai ஜி இப்படி பேசுறாரு அப்படின்னு. என்னன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தின் குரல் வந்து இது நம்ம நசுக்கப்படுறோம், நம்ம உரிமை பறிக்கப்படுகிறது என்று சொல்லக்கூடிய விஷயத்துல இவங்க என்ன செய்யறாங்க, நம்மள மாதிரி ஆட்களை கூப்பிட்டுட்டு இந்த ரெக்கார்டுகள்லாம் நம்ம வந்து கையில வச்சிருக்கோம், தரவுகளோட போவோம். நம்ம ஒரு டிபேட்டுக்கு போனா சும்மா போக மாட்டோம்ல, அதுக்காக ப்ரிப்பரேஷன்ல போவோம். என்ன செஞ்சுட்டாங்கன்னா இந்த விஷயங்களை புட்டு புட்டு வச்சிருவாங்க. இப்ப விசிகே பார்ட்டியில வராங்களா, இந்தியா கூட்டணியில நம்ம இருக்கிறோம். அது போல பீகார்ல இருந்து ஆர்ஜேடி, நம்ம லாலு பிரசாத் யாதவ் கட்சியில இருந்து வந்தாங்க ஸ்போக் பர்சன், எங்களை எல்லாம் பேசவே விடல. மாறா யாரை பேச விடுறாங்கன்னா, ஆமா யாரை பேச விட்டாங்கன்னா முழுமையாக அந்த பிஜேபியுடைய ஸ்போக்ஸ் பர்சனை பேச விடுறாங்க.
ஓ,
சரி, அவங்கள தலைப்புல பேசுறாங்களா? தலைப்புல பேசல. என்ன சொல்றாங்க, ஹிந்தியை பத்தி பேசுறாங்க, தமிழ்ல வந்து அவங்க வந்து ட்ரைல் லாங்குவேஜ், 3 மொழி கொள்கையை ஏன் ஸ்டாலின் எதிர்க்கிறார், ஹிந்திக்கு எதிரான ஆட்கள் தமிழர்கள், இந்த தமிழ்நாடு போனாலே மொழிவெறி பிடிச்சவங்க, இப்படி எல்லாம் கதை எழுதி கொண்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், எங்களை கூப்பிட்டது எதுக்கு? டீலிமிட்டேஷனை பத்தி நீங்க பேசுறதுக்காக நீங்க அழைத்திருக்கிறீர்கள், அது சம்பந்தமான டேட்டா இருக்கு, நாங்க சொல்றோம், நாங்க சொல்லித்தரோம், என்னென்ன பிரச்சனைகள் அது இருக்குன்னு சொல்லித்தரோம். திரும்ப திரும்ப சொல்லியும் எங்களை போன்ற ஆட்கள் எல்லாம் பேச விடாம வைத்துக்கொண்டு அங்க தமிழர்களுக்கு எதிராகவும், Tamil மொழிக்கு எதிராகவும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும், குறிப்பா ஸ்டாலினுக்கு எதிராக அவங்க படத்தை போட்டு போட்டு ஸ்டாலினை வந்து என்னமோ தேச விரோத ஆள் மாதிரி காமிச்சு கொண்டிருந்தார்கள். இதுதான் வந்து தேசிய தொலைக்காட்சியா இருக்கக்கூடிய cnn, இந்த டைம்ஸ் now, இந்த ரீபப்ளிக் போன்ற டிவிகள் வந்து செய்து கொண்டிருக்கிறது.
ஆனா இப்போ இந்த டீலிமிட்டேஷன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பெரிய அளவுல எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா annamalai அந்த மேடையில பேசும்போது ஃபர்ஸ்ட் அமித்ஷா சொல்றாரு, அந்த டிரான்ஸ்லேட்டர் சொல்லும் போது தமிழ்நாட்டோட எண்ணிக்கை குறைக்கப்படாது அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் annamalai அங்கிருந்து எந்திரிச்சு வந்து இல்ல மக்கள் தொகை ஏற்ப குறைக்கப்படாது அப்படின்னு சொல்லி annamalai அந்த ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாரு. ஆனா தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் இதை எதிர்க்கக்கூடிய நேரத்துல நடிகர் விஜய் இதை பத்தி இன்னும் வாயை கூட திறக்கலையேனே. மேடையில என்னென்ன பேசுற, எல்கேஜி யூகேஜி மாதிரி சண்டை போடுறாங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. ஆனா இதை பத்தி விஜய் பேசலையே, இதை உங்க கருத்து என்னென்ன?
ஒருவேளை அவருக்கு ஸ்கிரிப்ட் வந்து இன்னும் நாக்பூர்ல இருந்து வந்திருக்காது, வேற என்னத்தை சொல்ல சொல்றீங்க? இது தமிழ்நாட்டுடைய உரிமை சம்பந்தமான விஷயம். இதை வந்து புஷ்யானு சொல்லி கொடுக்கவில்லையா?
ஆதவ் அர்ஜுனா சொல்லவில்லையா? கடுமையான கண்டனத்திலே தெரிவிக்க வேண்டும். மும்மொழி கொள்கையை பத்தி பேசின விஜய் டீலிமிட்டேஷனை பத்தி ஒரு வார்த்தை பேசல. ஒருவேளை தெரியலையோ அவருக்கு, என்னமோ தெரியவில்லை. நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு வந்து நீங்க சொன்ன அந்த annamalai பேசினார் பாருங்க, அதாவது எத்தனை புயல், கஜா புயலா இருக்கட்டும், ஒக்கி புயலா இருக்கட்டும், லேட்டஸ்டா வந்த கடந்த வருடம் வந்த அந்த தென் தமிழகத்துல வந்த அந்த மழை வெள்ளம், எந்த பாதிப்புக்கும் சரியான முறையில ஒன்றிய அரசு நமக்கு நிதி தரவில்லை. NEPன்னு சொல்லி நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய திணிக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்டா இருக்கக்கூடிய பாஜக மோடி சர்க்கார் இந்த டீலிமிட்டேஷன்ல வந்து எப்படி நமக்கு வந்து வாக்குறுதியை தருது? வாக்குறுதி நம்ப முடியுமா? புரோ ரேட்டான்னு சொல்றாரு. புரோ ரேட்டான்னா என்ன? மக்கள் தொகை விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் நாங்க தொகுதியை பிரிக்க மாட்டோம் என்று சொன்னால் அப்ப எதன் அடிப்படையில் நீங்க பிரிக்க போறீங்க? அது சொல்லணுமா இல்லையா? சர்வ கட்சி கூட்டி நீங்க மீட்டிங் போட்டுல நீங்க முடிவு பண்ண வேண்டும். நீங்களா வந்து புரோ ரேட்டாங்கிறீங்க, என்ன புரோ ரேட்டா? அதாவது நீங்க தார்மீக அடிப்படையில் நீங்க 10 லட்சம் வச்சுக்கிட்டாலும் இப்ப தமிழ்நாட்டுக்கு 8 கோடி மக்கள் இருக்காங்க, எங்களுக்கு 80 சீட்டு தாங்க, 80 சீட்டு தமிழ்நாட்டுக்கு தாங்க ஐயா. அப்ப நாங்க கேட்கலாம்ல, ஒரு 12 லட்சம் 15 லட்சம் வச்சுக்கிட்டா கூட ஒரு 65 சீட்டு வருது நம்ம தமிழ்நாட்டுக்கு. இப்படி நாங்க வாதம் வைக்கலாமா? மக்கள் தொகை பெருகி விட்டதாம். எங்க உத்தரப்பிரதேசத்துல 20-25 லட்சம் பேர் இருக்கிறாங்க ஒரு தொகுதியில. This is not our fault, இது எங்களுடைய ஃபால்ட் இல்ல, their fault, அவங்களுடைய பிரச்சனை. அவங்க ஒன்றிய அரசுடைய திட்டத்தை சரிவர நிறைவேற்றவில்லை. அப்ப நீங்க அவங்கள பனிஷ் பண்ணணும், எங்களை ரிவார்டு பண்ணணும்.
கண்டிப்பா
நாங்க சரிவர நிறைவேற்றிருக்கிறோம், அப்ப எங்களுக்கு நீங்க டபுள் ஆக்கணும். யாரு சரியா வந்து செய்யலையோ அவங்கள நீங்க குறைங்க, 80 வந்து நீங்க 60 குறைங்க. இப்படி நீ வாதம் இப்படி வாதம் வச்சு ஏற்றுக்கொள்வாங்களா? அப்ப நாம என்ன சொல்றோம், ஒரு அன்ஃபேரா பண்ணிடாதீங்க, நல்லபடியா பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னா வாஜ்பாயை பின்பற்றி, இந்திரா காந்தி அம்மையாரை பின்பற்றி இன்னொரு 25 இயர்ஸ்க்கு அப்படி இருக்கட்டும். இது என்ன வந்துட போகுது, குடிமுழுகிற போது இருக்கிற இது அப்படி ஸ்டேட்டஸ்க்கு போகட்டுமே, மக்கள் தொகை எல்லாம் சரியா வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம செய்வோம். அந்த முடிவு எடுங்க. ஒண்ணு எங்களை கூப்பிட்டு பேச வேண்டும்.
இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்கப்படாம இருக்கு.
இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கவில்லைல்ல. அப்ப இதை சொன்னால் இந்தி மொழியை பத்தி பேசுறாங்க. நாம இந்த டேட்டாவை போட்டு உடைச்சு விடுவோம்னு சொல்லி நான் கேட்கிறேன், இந்தி மொழி யார் வந்து திரும்ப அந்த விவாதத்துல சொல்றேங்க. எனக்கு 5 லாங்குவேஜ் தெரியுங்க. நான் வந்து தமிழ்நாட்டுல உள்ள ஸ்கூல்ல படிச்சு வந்தவன், நான் கான்வென்ட் ஸ்டூடெண்ட் கிடையாது. நான் வந்து ஹிந்தி பாத் கர்னே கே லியே கோய் முஷ்கில் நஹி பாய், தமிழ்நாடு மே கோய் வாழ்ந்தா நஹி இத்தனா ஜபர்தஸ்த் கியூ கர் ரஹே தும் அப்படின்னு சொல்றேன். நீ வந்து இங்க தமிழ்நாட்டுல ஹிந்தி பேசுறதுக்கோ இந்த படிக்கிறதுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க ஏன்னு கேட்கிறோம். அப்ப வந்து நாங்க எப்படி படிச்சோம், அப்ப உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. எப்ப ஸ்கூல்ல படிச்சோம், அவங்க வேலை இங்க யாரும் படிக்கக்கூடாதுன்னு ஒண்ணு இல்லையே. சற்றப்ப 58,000 ஸ்கூல்.
அவ்வளவு பெரிய இந்தி பிரச்சார சபா இங்க இருக்கு தமிழ்நாட்டுல தான்.
ஆமா, இப்ப நான் கேட்கிறேன், குஜராத்ல வந்து எலெக்ஷன் கேம்பெயின் எப்படி பண்றாங்க? மோடி அமித்ஷாவும் பைனா பாயோண்டா பண்றாங்க. கேம் ஷூ மஜாமா தானே பண்ண, ஷூ ஹபர்ச்சி அப்படி தானே பண்றாங்க. ஓய், குஜராத்ல தானே பண்றாங்கிறேன். அப்ப அங்க நீங்க வந்து ஹிந்தியை வந்து ஒத்துக்குருவாங்களா?
நாங்க என்ன கேட்கிறோம், 58,000 பள்ளி இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அதுல சற்றப்ப 13,000 பள்ளிக்கூடங்கள் வந்து தனியார் பள்ளிக்கூடங்கள், மீதி அப்புட்டும் என்னது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அதாவது தமிழ்நாடு அரசு நேரடியாக கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிக்கூடங்கள். அது ஒரு 1800 பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி இருக்குது. இதுல படிச்சு வந்தவர் தான் சுந்தர் பிச்சை போன்ற பெரிய கூகுள் நிறுவனம் போன்ற பெரிய நிறுவனங்களை சிஇஓவாக இருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்கால சிலிக்கன் வேலியில கோலச்சக்கூடியவர் யார்? தமிழர் தான் இருக்கிறாங்க. ட்ரம்ப் கைவிலங்கு போட்டு அனுப்பி விட்டாரா? யாரும் தமிழ்நாட்டுக்காரன் திரும்பி வரல. உங்க கவு பெல்ட்ல உள்ள ஹிந்திக்காரன் தான் திரும்பி வந்தான்.
ஆமா,
புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டுல உள்ள எல்லாமே ஆமா.
குஜராத்திகள் அதிகம்.
நாம வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தில அதுல அதிகம் சொன்னாப்ல. தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாமே நல்ல வெல் செட்டில்டா இருக்கிறாங்க, நல்ல படித்த பண்பாளராக இருக்கிறாங்க. இது அவங்க கண்ணை உறுத்துது. இது பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சமா தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டு ஹிந்தி நீங்க ஏன் அப்படி பைலிங்குவல், ஏன் இருமொழி கொள்கை நீங்க சொல்றீங்க? இருமொழி கொள்கை என்பது அண்ணா காலத்துல இருந்து இருக்கிறது. 1956 டிசம்பர் 27ஆம் தேதி இந்த மும்மொழி கொள்கை எதிர்க்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சட்டசபையில அமுல்படுத்தப்பட்டது. அது 1957 வந்து ஜனவரி மாசம் 23ஆம் தேதி சட்ட வரைவாகப்பட்டது. லிங்குவிஸ்டிக் ஆக்ட்ல நீ பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Tamil மஸ்ட், அடுத்த மீடியம் வந்து இங்கிலீஷ், முடிஞ்சு போச்சு. இதுல படித்து வந்தவர்கள் தான் கடந்த 70 வருஷமாக நாங்க கோழைச்சு கொண்டிருக்கிறோம். எந்த பிரச்சனையும் இல்லையே. நாங்க என்ன சொல்றோம், நீங்க இந்திய வந்து நீங்க திணிக்கல இல்லையா? அப்ப அடுத்து கேக்குறாங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசில ஹிந்தின்னு என்ன இருக்கு? ஹிந்தி மஸ்ட்னு இல்லையே, ஹிந்தி மஸ்ட் இல்ல தானே? இப்ப தமிழை மஸ்ட்னு கொண்டா, நீ தமிழை மஸ்ட்னு கொண்டு வாப்பா, நீ ஒத்துக்கிறிவியா? வந்து இங்க மோடி அமித்ஷாலாம் வரும்போது என்ன பேச, வணக்கம்னு ஆரம்பிச்சு செல்வத்தில் செல்வம் செல்வி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைன்னு திருக்குறள்லாம் சொல்றாருல. அது பேசும்போது அவர் சொல்லக்கூடிய கொச்சையான உச்சரிப்பை வள்ளுவர் பெருந்தகை வந்து உயிரோடு இருந்தா தூக்குப்பட்டு செத்துருவாரு, அது வேற விஷயம். அந்த மாதிரி கொலை செய்யறாருல திருக்குறளை. அப்ப அப்படிலாம் சொல்லக்கூடியவர், நான் தமிழை நேசிக்கக்கூடியவன் சொல்லக்கூடியவர், அப்ப Tamil மொழியை ப்ரொபகேட் பண்ண வேண்டியதுதானே? எங்க Tamil மொழியை குஜராத்தி சொல்லிக் கொடுங்க பார்ப்போம், எங்க Tamil மொழியை போய் ஊபி காரங்க சொல்லிக் கொடுங்க பார்ப்போம். அப்ப இந்த வாதத்துக்கு என்ன இல்லை
இங்க இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலய Tamil ஆசிரியர்கள் இல்ல.
இல்லையே, இங்க உள்ள கேந்திர வித்யாலய Tamil ஆசிரியர்கள் இல்லையே. சரி, நான் என்ன கேட்கிறேன், இப்ப இன்னைக்கு வந்து Tamil மொழியால எந்த மொழியும் அழியலைங்க. Tamil மொழியால பல மொழிகள் வந்திருக்கிறது. மலையாளம் வந்திருக்கிறது, துளு வந்திருக்கிறது, கன்னடா வந்திருக்கிறது, தெலுங்கு வந்திருக்கிறது. ஆனால் சற்றொப்ப 250 மொழியை இந்தி அழித்திருக்கிறது. டெட் லாங்குவேஜ்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட் 70 இயர்ஸ்ல 250 மொழிகளை அந்த இந்தி திணிப்பின் காரணமாக எல்லாம் எல்லாம் சோலாயிடுச்சு. நீங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு காலத்துல 50 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி தான். இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாதிக்கு மேற்பட்டவர்கள் வந்து ராஜஸ்தானி மொழியா பேசுறாங்க, ஹிந்தி தான் பேசுறாங்க. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பீகார்ல பீகாரி தான் பேசுனாங்க, 74% பீகாரி தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து மெல்ல மெல்ல என்ன வந்துட்டு ஹிந்தி வந்துட்டு, இப்படி பல மொழிகளை 250க்கு மேற்பட்ட மொழிகளை வந்து இந்த ஹிந்தி திணிப்பின் மூலம் அழித்திருக்கிறார்கள். அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்
பாஜக தலைவரே இதை பத்தி சொல்லியிருந்தாருண்ணே. மேற்கு வங்கத்துடைய பாஜக தலைவர் திலீப் கோஷ் போன மாசம் பேசியிருந்தாரு, இந்தி மொழியால இங்க பெங்காலி மொழி அழிஞ்சு போகுது, டிவி சீரியல்ல கூட இன்னைக்கு பெங்காலி இல்லாத அளவுக்கு இந்தி முழுசா ஆக்கிரமிச்சுன்னு சொல்லி ஒரு பாஜக தலைவரை பேசியிருக்கிறாரு.
அதான் நாம சொல்றோம், நீங்க குஜராத்ல போய் முதல்ல ஹிந்தி அமல்படுத்துங்கிறேன். குஜராத்தில் ஏத்துக்குருவாங்களா?
மொழி பற்றுல வந்து குஜராத்திகள் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா உள்ளவங்க. அதே மாதிரி மராட்டி அதான் மகாராஷ்டிரால வந்து மராட்டி மொழிக்கு தான் வந்து முதல் முக்கியத்துவம். நீ அங்க போய் இந்திய நீ போட்டுருவியா? பால் தாக்கரே காலத்துல இந்த மாதிரி வந்துச்சு, ட்ரெயினை நிப்பாட்டிட்டாரு. மராட்டிய மொழி தான் நீங்க அபிஷியல்னு சொன்னாரு. எப்ப 90கள்ல அந்த வரலாறுகள்லாம் இருக்கிறது. இவர்கள் என்னன்னா ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே மொழி அப்படிங்கிற கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். இதுதான் அதனுடைய மேட்ரு. இந்த தரவுகளையில நாம சொன்னோம்னா இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை என்று என்ன செய்றாங்க அவங்க வந்து, நான் ஜப்பனீஸ் படிப்பா, சைனீஸ் படி, யாரு வேணான்னா எல்லா மொழியும் படிக்கலாங்க, திணிக்காதே என்று சொல்கிறோம். நீ எந்த மொழியும் திணிக்காத, அவன் அவன் அவங்க தேவைப்பட்ட மொழியை வந்து படிப்பான். இதை சொல்றதுக்கு வந்து ஸ்டாலின் வந்து தேசத்துக்கு எதிரானவர், தேச விரோதி மாதிரி எப்படி காட்டுறீங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தேச நீரோட்டத்துல இல்ல, எதை எடுத்தாலும் இந்திய எதிர்க்கிறாங்க, தமிழருக்கு இதான் வேலையா போச்சுன்னு சொன்னால் அப்போ அவன் உள்ளத்துல என்ன இருக்கிறது? விஷம் இருக்கா இல்லையா? அப்ப இதை வந்து பாஜகவுடைய இங்க இருக்கக்கூடிய annamalai போன்ற நிர்வாகிகளை வந்து சப்பக்கட்டு கட்டி தூவி பூசி முடிகிறான்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழருக்கு எதிரான கட்சி, பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சின்னு தெரியுதா இல்லையா?
ஆனா இப்போ அதே மாதிரி annamalai இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ரமலான் முதல் நோன்பு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், அமைதியும் நல்லிணக்கம் பெருக வாழ்த்துக்கள்னு annamalai ஒரு பதிவு போட்டிருந்தாரு. நீங்களும் அதுக்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க உங்களுடைய சமூக வலைதளத்துல. annamalai அப்படி என்ன சொல்லியிருந்தாருண்ணே?
அதாவது மகிழ்ச்சி வந்து பொங்குதாம், நல்லிணக்கத்தை வந்து உண்டு பண்ணுதாம், அப்புறம் வந்து சமூக நல்லிணக்கத்தை சகிப்புத்தன்மையை பண்ணுதான். இது எது? நோன்பு. எங்களை வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு செருப்பை கழட்டி அடிச்சுட்டு இந்தாவா கூல்ட்ரிங்க்ஸ் தரக்கூடிய காலம்லாம் மலையேறி போச்சு மிஸ்டர் அண்ணாமலைஜி. நீங்க தான் வந்து தமிழ்நாட்டை வந்து அயோத்தியா மாத்த புரியல, திருப்பரங்குன்றத்துல தொடங்கி. அப்ப நான் என்ன கேட்கிறேன், சமூக நல்லிணக்கத்தை கெடுத்தது யார்? மத சகிப்புத்தன்மையை வந்து சீரழிச்சது யாரு? இங்க இருக்கக்கூடிய நம்ம மகிழ்ச்சியில வந்து மண்ணள்ளி போட்டது யாரு? இந்த annamalai எச்ராஜா வகைகளா வைராக்கள் தானே. என்ன புதுசா உங்களுக்கு வந்து நோன்பு கொஞ்சம் மேல ஒரு ஈர்ப்பு வந்திருக்கிறது? நீங்க எங்க சித்தாந்தத்திற்கும் இஸ்லாமியருக்கும் நேர் முரணான ஒரு கொள்கையில இருந்து கொண்டு எங்களை அழிப்பதற்காக துடித்து கொண்டு என்ன நீங்க ரமலான் வாழ்த்துக்கள் சொல்றீங்கன்னு நம்ம என்ன செஞ்சோம், பதிவு செய்தோம். மத்த எந்த அரசியல் கட்சி தலைவரும் வாழ்த்து சொல்லலாம், அதுல பிளஸ் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறீங்க, சப்போர்ட் இல்லாம இருக்கீங்க, ரெண்டாவது விஷயம், பாலிடிக்ஸ்க்கு அப்பால் பட்டு. ஆனால் இஸ்லாமியர்களை புல்டோசரை வைத்து இடித்து கொண்டு இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்களை புல்டோசரை வைத்து இடித்த கூட்டம் கடந்த 70 ஆண்டு காலமாக மீரட்டு, நெல்லி, முராதாபாத், பாகல்பூர், பீவண்டி, குஜராத், டெல்லி, பம்பாய் என்று பட்டியல் வருது. எது? கலவர பட்டியல். இஸ்லாமியர்களை கொன்றொழித்த ஒரு கட்சி வந்து எங்களுக்கு தலைவர் வந்து எங்களுக்கு வந்து ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லலாம் நாங்கள் சந்தேகப்படுறோம். அடுத்தது அணிகுண்டை வீச போறாரோ வெடிகுண்டை வீச போறாரோ அப்படிங்கிற சந்தேகப்படுறோம். இதை annamalai நாங்கள் நம்புறதா இல்லை. இஸ்லாமிய சமூகம் ஒருபோதும் நம்பாது. நீ உப்பையை போட்டு கஞ்சியை குடிச்சா நம்ப மாட்டோம் உங்களை. அது நம்ம தெளிவாக இருக்கிறோம். இப்ப அந்த டீலிமிட்டேஷன்ல ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். இந்த டீலிமிட்டேஷன் வந்து வரையறை வந்து திட்டமிட்டு அஸ்ஸாம்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன்லாம் தவறான பவுண்டரியை போட்டு வரையறுத்து அவங்க காலாங்காலத்துக்கு வர முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இந்த செய்தி அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய நாளிதழ்கள் வெளியிட்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய அசம்பிளி கான்ஸ்டியூஷனுக்கு பாருங்க, அதையே அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்து ஒரு காலமும் வந்து என்ன செய்யும், சட்டசபைக்கு போக முடியாது. அதுபோல ஒரு காலமும் வந்து எம்பி தொகுதிகளில் இஸ்லாமியர்கள் வர முடியாத அளவுக்குள்ள சதிகள் நடந்திருக்கிறது என்பதையும் அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளர் நம்ம தகவல் தந்திருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. ஆக டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய திட்டத்துல இருக்கிறாங்க. இவர்கள் காட்டக்கூடிய அதீத அக்கறை, அவர்கள் ஏதோ ஒரு கான்ஸ்பிரசில இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு திட்டத்துல இருக்காங்க என்பதை தெளிவாக வந்து என்ன செய்ய உணர்த்தது.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் ரொம்ப அருமையான தகவல்களை பதிவு செஞ்சீங்க. ஏன்னா இந்த டீலிமினேஷன் பற்றி பெரிய அளவில் ஊடகமே பேச மறுக்கிறாங்க. அதை பற்றின அதோட முழுமையான விவரங்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.